கவிதான்றவங்கிட்ட வட்டிக்கு கொஞ்சம் காசு வாங்கியிருந்தோம். அந்த குழந்தைய அடிச்சு இப்ப ஜிஹெச்ல இருக்கிறான். நகை ஒண்ணு எடுத்துன்னு போயிட்டா சார். வீட்டுல வச்சு என்னை அடிச்சு என்னையும் என் பசங்களையும்.
குடியாத்தத்தில் அதிக வட்டி கேட்டு வீட்டை சூறையாடிய கும்பல். கடனை செலுத்திய பின்பும் அதிக பணம் கேட்டு தாக்குதல். கடன் வாங்கிய பெண் மருத்துவமனையில் அனுமதி. கந்துவட்டி புகார் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் புவனேஸ்வரிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில். இவரது மனைவி விஜயலட்சுமி. இந்நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு வீட்டின் அருகே உள்ள தரணி கவிதா தம்பதியிடம் 50,000 ரூபாய் கடனாக பெற்றுள்ளார் விஜயலட்சுமி. அதற்கு வட்டியும் முதலுமாக சேர்த்து சுமார் 70,000 ரூபாய் விஜயலட்சுமி திரும்ப செலுத்தியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மேலும் 30,000 ரூபாய் பாக்கி உள்ளதாக கவிதா கூறியுள்ளார். அதற்கு வாங்கிய 50,000 ரூபாய்க்கு அசலும் வட்டியும் சேர்த்து 70,000 ரூபாய் திருப்பி செலுத்திவிட்டதாக விஜயலட்சுமி தெரிவித்துள்ளார். அதற்கு 50,000 ரூபாய்க்கு 50,000 ரூபாய் வட்டி செலுத்த வேண்டும் என கவிதா மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து கந்து வட்டி என்னால் தர முடியாது என விஜயலட்சுமி கூறிவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கவிதா சில குண்டர்களை வைத்து விஜயலட்சுமியின் வீட்டின் மேற்கூரையை உடைத்து உள்ளே நுழைந்து டிவி, கேஸ் அடுப்பு உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் சூறையாடியுள்ளார். இதனை தடுக்க முயன்ற விஜயலட்சுமி மீதும் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இதில் காயமடைந்த விஜயலட்சுமி குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பாக விஜயலட்சுமி குடியாத்தம் காவல் நிலையத்தில் கந்து வட்டி கொடுமை என புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் குடியாத்தம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
குடியாத்தம் புவனேஸ்வரிப்பேட்டையில இருக்கிறோம். நாங்கள் கூலி தொழில் செய்கிறோம். இந்த மாதிரி கவிதான்றவங்கிட்ட வட்டிக்கு கொஞ்சம் காசு வாங்கியிருந்தோம். அவங்க வட்டி அசலும் கட்டிட்டேன் சார். எங்கள் பசங்களுக்கோசம் படிக்கிறதுக்கு வாங்குனது. நான் இது மாதிரி கந்து வட்டி போட்டு என்னை டார்ச்சர் பண்ணி பெங்களூர்ல இருந்து ஆளை வர வச்சு வீட்டு மேலே ஏறி வீடெல்லாம் உடைச்சி என் பசங்களெல்லாம் அடிச்சு குழந்தைய என் பையன் படிக்கிறான் சார். அந்த குழந்தைய அடிச்சு இப்போ ஜிஹெச்ல இருக்கிறான். இந்த மாதிரி நான் கூலி தொழில் செய்கிறேன் சார். எங்கள் மிஷின், அந்த மிஷின் எல்லாம் தூள் தூளாக உடைச்சிட்டா. டிவி டிவியில் வாங்கினேன் சார். அந்த டிவியில் வாங்கின டிவியே உடைச்சிட்டா. சிலிண்டரு குடம் எல்லாத்தையும் உடைச்சி வீடே ஒரு கதி பண்ணிட்டா சார். ஆளை வச்சு நகை ஒண்ணு எடுத்துன்னு போயிட்டா சார். வீட்டுல வச்சிருந்தேன் என் குழந்தைக்கோசரம். அந்த நகையை தூக்கின்னு போயிட்டு நான் வியாபாரம் பண்றதுக்கோசரம் கடையில டெய்லி வாங்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணி ஒரு 1000 ரூபாய் கட்டுறேன் சார். டெய்லி வியாபாரம் பண்ற ஒரு 100 ரூபாய் வருது. அந்த வியாபாரம் பண்ற துணியெல்லாம் தூக்கின்னு போயிட்டு இருக்கிறார் சார். வீட்டு ஏறி என்னன்னா அமக்கலம் பண்ணி அவ பசங்க எல்லாம் சேர்ந்து என் மேல ஏறி உக்காந்து என்னை அடிச்சு என்னையும் என் பசங்களையும் எங்க வீட்டுக்காரர் உள்ள விட்டு பூட்டி கட்டையிலையும் கத்தியிலையும் எடுத்துன்னு வந்து அவ வீட்டுக்காரர் வந்து என்னை அசிங்க அசிங்கமா கேட்டு, உன்னால என்னாடி பண்ண முடியும், நீ என்ன போலீஸ் போய் என்னாடி பண்ணுவ, போய் போலீஸ்காரனுக்கு சொல்றேன், அவன் என்ன புடுவான்னு சொல்றான் அப்படி கூட கேட்டார் சார்.